பல பல்கலைக்கழகங்களை கொடுத்தவர். நான் கேட்டேன், கொள்கை முடிவெடுங்கள் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில் உங்கள் தயவால் மத்திய அமைச்சரை பெற்றோம். அந்த பதவியை பயன்படுத்தி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கான்செப்டை உருவாக்கினோம். ஒரு நிமிஷம் இருக்கிறார்ல. இல்ல,
நீங்க பேசுங்க, வேல்முருகன் பேசுங்க. அருள் உட்காந்து.
அன்றைக்கு நான் அன்றைக்கு இருந்த கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பரிந்துரையில் மத்திய அமைச்சராக இருந்தார். அப்படி மத்திய அமைச்சராக இருந்த போது ஒரு கொள்கை முடிவை கலைஞர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று என்னை வலியுறுத்தி அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தெற்காசியாவுக்கே 36 மெடிக்கல் காலேஜ் இருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் அவர்களின் கொள்கை முடிவு. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் நேற்று அதை பதிவு செய்தார். அந்த வரலாற்று பக்கங்களில் அடிகோலிட்டவன் என்ற வரியை சொல்லுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் வந்து வேல்முருகன் அவர்கள் எவ்வளவு தூரம் உருட்டி எவ்வளவு தூரம் வந்து சொம்பு தூக்க முடியுமோ அவ்வளவு தூரம் சொம்பு தூக்கி பேசின விஷயத்த பார்த்திருப்பீங்க. அதாவது கலைஞருக்கு வந்து எவ்வளவு தூரம் வந்து காக்கா பிடிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் காக்கா பிடிச்சி அந்த காக்கா பிடிக்கிற விஷயத்துல பாமகவுடைய விஷயத்த அப்படியே லைட்டா கொண்டுட்டு வந்து என்னவோ கலைஞர் தான் ஓடோடி வந்து பாமகவுக்கு அமைச்சர் பதவி கொடுத்த மாதிரியே வந்து சட்டமன்றத்துல பேசுறாரு. அதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய MLA இருக்கிற அண்ணன் அருள் ராமதாஸ் அவர்கள் இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பேசக்கூடாது, அப்படி எந்த இடத்துலயுமே கலைஞர் வந்து தானா ஓடி வந்து செய்யலன்ற விஷயத்த பதிவு பண்றாரு. உடனே வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து நீ கொஞ்சம் அமைதியா இருக்காருல, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் வந்து திமுகவுக்கு சொம்பு தூக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த சம்பவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்துல மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பேசுபொருளா மாறி இருக்கு. முதல்ல இந்த விஷயத்தை பேசின வேல்முருகன் அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து திமுகவுக்கு இவ்வளவு தூரம் உழைச்சிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு பலவிதமான விஷயத்தை பேசிட்டு பாமகவுக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததே கலைஞர் அவர்கள் தான், இதை நாங்க ஒருபோதுமே மறக்க முடியாதுன்னு ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறார். முதல்ல அதே காலகட்டத்துல பாமகவுல பயணப்பட்டிருந்த அவருக்கு நல்லாவே தெரியும், அன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சியாக கலைஞருடைய ஆட்சி இருந்தது. அதனால நமக்கு எங்கடா வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி இல்லாம போயிடுமோ, நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்து அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தைலாபுரத்துல இருந்து தைலம் வந்தாதான் நான் நிம்மதியா இருப்பேன், ஏன்னா மைனாரிட்டியா இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருடைய ஆட்சி பாமக மட்டுமே அன்னைக்கு வந்து உறுதியா வந்து நிபந்தனையற்ற விஷயத்தை கொடுக்கல அப்படின்னா அன்னைக்கு வந்து முதலமைச்சராகவே கலைஞர் இருந்திருக்க முடியாது. புரியுதுங்களா? அன்னைக்கு போனா போகுதுன்னு வந்து ஐயா அவர்கள் வந்து நிபந்தனையற்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்தாரு. அதன் பால் தான் அவர் முதலமைச்சராகவே நீடிச்சாரு. அப்படி இருக்கும் ஒரு சூழலை தான் தைலாபுரத்துல இருந்து எனக்கு தைலம் வந்துருச்சு அப்படின்ற பேர் வழியில தான் பாமகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவியை இவர் கொடுத்தாரு ஒழிய வாண்டடா ஓடி வந்து வந்து பாத்தீங்கன்னா பாமக அமைச்சர் பதவியெல்லாம் இவர் தூக்கி கொடுக்கலன்றத வேல்முருகன் அவர்களுக்கு தெரிஞ்சும் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த சட்டமன்றத்துல பேசுறது தான் நம்மளுக்கு மிகப்பெரிய வேடிக்கையா இருக்கு. புரியுதுங்களா? இதை மக்கள் புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? ஜி.கே. மணி அவர்கள் எவ்வளவு தூரம் வந்து கலைஞருக்கு முட்டு கொடுத்து பேசினார் அப்படின்னு நம்ம விமர்சனம் வச்சோமோ அதே இடத்துலதான் அதை விட வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கு வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுத்து வேல்முருகன் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி கவலையை நம்ம பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஆனா வேல்முருகனை நோக்கி பயணப்படுற வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அங்க ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து பாமக வந்து தப்பு செய்து அப்படின்னு முட்டு கொடுத்துக்கிட்டு வேல்முருகன் அவர்கள் செய்யறது வந்து பாத்தீங்கன்னா சரி அப்படின்னு வந்து இருக்கிற ஆட்களும் புரிஞ்சுக்கணும். அவரும் ஒன்றும் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா வன்னியர் சமூகத்துக்கான நல்லதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்ணல. திமுகவுக்கு எவ்வளவு தூரம் முட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் முட்டு கொடுக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அருள் ராமதாஸ் அவர்கள் சட்டமன்றத்திலே நேரடியாக இந்த விஷயத்தை எதிர்த்து பேசினதை உண்மையாக வரவேற்கணும். புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட எம்எல்ஏக்கள் தான் அங்க இருக்கணும். புரியுதுங்களா? சும்மா ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் ஒண்ணும் அமைச்சர் பதவி தூக்கி கொடுக்கல. புரியுதுங்களா? நிபந்தனையற்ற வந்து பாத்தீங்கன்னா விஷயத்தை கொடுத்தனால மட்டும்தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை கொடுத்தாருன்றதை வந்து பாத்தீங்கன்னா நேரடியா பதிவு செய்யற தைரியமும் திறனையும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அருள் ராமதாஸ் அவர்களுக்கு இருந்ததை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசார வரவேற்கணும். இந்த ஒரு விஷயம் தான் மிக பெருசா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதோட மட்டும் கிடையாது, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாநில கோரிக்கையில வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை மற்றும் வந்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட நலத்துறை சார்பாக தான் இன்னைக்கு எல்லா பேச்சுக்களும் நடக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாமக வந்து 10.5% பற்றியும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றியும் வந்து பாத்தீங்கன்னா பேசுவார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கலைஞர் அவர்களுடைய விஷயத்தை வந்து முட்டு கொடுத்து பேசுற ஜி.கே. மணி அவர்கள் அதே சட்டமன்றத்துல வந்து அதற்கு பிற்பாடு வந்து 10.5% பற்றியும் சமூக நீதியை பற்றியும் பேசப்படும் பொழுது அந்த விஷயத்தை லாவகமா வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி சமூக ஊடகத்துல பரப்பிட்டாங்க. ஒருபுறம் வந்து பாத்தீங்கன்னா திமுக. இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய மானிய கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட நலத்துறை விஷயத்துல நடக்குது. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா வேல்முருகன் அவர்கள் குரல் கொடுப்பாரா இல்ல 10.5% பற்றி பேசுவாரா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா வன்னியர் சமூகத்தின் மீது மிகப்பெரிய அக்கறை கொண்டிருக்கிறாரு. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்ட வன்னியர் சமூகத்துக்கு 15% இடஒதுக்கீடு அவர் சொன்னது போல வந்து பாத்தீங்கன்னா வாங்கி கொடுப்பார் அப்படின்னு இன்னைக்கு நம்பலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 11 மணிக்கு வந்து மே 11 வன்னியர் சங்கத்துடைய சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டுக்கான பாடல் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட செய்ய போறாங்க. அந்த பாடலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல பதிவு பண்ணுவோம். ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்து மனசார வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமாக மே 11 அன்றைக்கு ரொம்ப காலம் கழித்து நடக்கிற வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டுல வந்து நாமும் கலந்து கொள்வோம். கலந்து கொள்ளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய விஷயத்தை ரொம்ப பெருமையா அடுத்த தலைமுறைக்கு விதைப்போம் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறோம். புரியுதுங்களா? வேல்முருகன் அவர்கள் வந்து இவ்வளவு தூரம் வந்து திமுகவுக்கு சொம்பு தூக்குற இடத்துல பாமகவை வந்து பாத்தீங்கன்னா நடுவில் நடுவில் இழுத்து பேச வேண்டிய எந்த அவசியமும் கிடையாதுன்றதையும் வந்து பாத்தீங்கன்னா அவரும் புரிஞ்சுக்கணும். நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், நீங்க புரிஞ்சுக்கிட்டா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில எந்த விமர்சனமும் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு எப்பொழுதுமே கிடையாது. ஆனா சமூகத்துக்கு எதிராக நீங்க பேசப்படும் பொழுது அதை இந்த சமூகத்துடைய மத்தியில விமல்வர்மன் சுட்டி காட்ட வேண்டியது என்னுடைய கடமையா நான் பாக்குறேன். அந்த கடமையை எப்பொழுதுமே செய்வேன் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். பாமகல பயணப்பட்ட உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது திமுக சும்மா ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கல, கலைஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒண்ணும் கொடுக்கல அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் முட்டு கொடுக்கறது தப்பு, தப்பு, தப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.